சிவலிங்கத்தின் மகிமை. பிரம்மதேவர் சொல்லுகிறார், இப்படி தோத்திர ஜபம் செய்து கொண்டு இருக்கும் ஸ்ரீமன் நாராயணன் முன்னால் சிவபெருமான் காட்சியளித்து அவருக்கு சுவாச மார்க்கமாக அமையும்படி அநேக மந்திரங்களும் அனுஷ்டானங்களும் அடங்கிய வேதத்தை கொடுத்தார். சகல வித்தைகளுக்கும் நிலைக்களமாகவும் தலைமையாகவும் உள்ள சிவபுரான் சொன்ன அந்த வேதத்தை மகாவிஷ்ணு பெற்றுக்கொண்டு அந்த வேதத்தையே எனக்கு சுவாச மார்க்கமாக கொடுத்தார். உன்னதரான சிவபெருமானிடம் இருந்து சிவதத்துவ ஞானத்தையும் பெற்றுக்கொண்ட ஸ்ரீமன் நாராயணன் அந்த சிவதத்துவ ஞானத்தையே எனக்கும் கொடுத்தார். இப்படி சிவபெருமான் அருளிய வேதத்தை சாங்கோபாங்கமாக அறிந்து கொண்டு சிவபெருமானை நோக்கி, சமஸ்த வித்தைகளுக்கும் ஆதி மூலரானவரே, ஜோதிமயமான சுடரொளியே, தேவரீர் எப்படி சந்தோஷம் அடைபவர், எப்படி உம்மை நான் தியானிக்க வேண்டும், அடியேன் செய்ய வேண்டிய தியானம் எது, சங்கரராகிய தங்களை மனிதன் எப்படி அடைவான், பாபங்களையெல்லாம் பரிகரிக்கக்கூடிய இந்த சிவதத்துவ ஞானத்தை எனக்கு உபதேசிக்க வேண்டும் என்று கேட்டார். உடனே கருணை கடாட்ச மூர்த்தியான சிவபெருமான் விஷ்ணுவை நோக்கி, நம் மீது தணியாத விசுவாசம் கொண்ட விஷ்ணுவே, இப்போது உன் முன்னால் நாம் எப்படி பிரத்யக்ஷமாக காட்சி அளிக்கிறோமோ அப்படியே பிரத்யக்ஷமாக இருப்பதாக கருதி கொண்டு இந்த லிங்கத்தை பூஜித்து வந்தால் நாம் மன மகிழ்ச்சியுற்று சகல பலன்களையும் சகலமான மனோபீஷ்டங்களையும் தந்தருள்வோம். எவர் மனதில் எப்பொழுது துக்கம் உண்டாகிறதோ அப்போது அவர் இந்த லிங்கமூர்த்தியை பூஜித்தால் அந்த துக்கம் ஒழிந்து போகும். பிரம்மன் சதா சிருஷ்டி தொழிலை செய்யவும் நீ ஜீவன்களை ரட்சித்து காக்கவும் சதா எம்மிடத்தில் மிகுந்த பக்தியும் கொண்டு பூஜை செய்வதால் எல்லா விருப்பங்களையும் கொடுப்பதோ சகல பாபங்களும் நிவர்த்தியாகுமோ அப்படிப்பட்ட பூஜை விதியை போதிக்கிறேன் என்று கூறினார். அவரிடம் விஷ்ணு பகவான் மேலும் வேண்டலானார். சேதனா சேதனமாயும் லோக ரூபமாயும் தேவ தேவர்களுக்கு பிரபுவாயும் ருக்வேத சாமவேத யசுர்வேத சொரூபமாயும் சிருஷ்டி ஸ்திதி சங்கார கர்த்தாவாயும் சர்வாபீஷ்டங்களையும் கொடுக்க வல்லவராகவும் இருக்கும் பிரபுவே, உம்மை நமஸ்கரிக்கிறேன். ஏகாட்சர ரூபமாகி, அதாவது ஓரெழுத்து வடிவாகியும் நாதராகியும் ஆகார ரூபமாகியும் ஞான ரூபமாகியும் ஊகார ரூபமாகியும் ஆதி தேவனாகியும் வித்யாஸ்வரூபம் உடையவராகியும் இருக்கும் உமக்கு நமஸ்காரம். மூன்றாவதான மகாரூபமாகியும் சிவமூர்த்தியாகவும் சிரேஷ்ட ரூபத்தை உடையவராகியும் நீர் உருவாகியும் நீர்வாழ் பிராணிகளை காப்பவராகியும் ஜலத்தில் நித்திரை செய்பவராகியும் இருக்கிற உமக்கு நமஸ்காரம். சித்ரூபமாயும் பிராணி ரூபமாகியும் ஸ்மிருதி ரூபமாகியும் உள்ள உமக்கு நமஸ்காரம். ஞான ரூபமாகியும் ஞானத்தினால் அடையத்தக்கவராகியும் உயர்ந்த ரூபமான உமக்கு நமஸ்காரம். பொன்மயமான கைகளை உடையவரும் பொன்மயமான இந்திரியத்தை உடையவருமான உமக்கு வந்தனம்.
விரிசிடை தரித்தவரும் யானைத்தோல் போர்த்தியவருமான உமக்கு வந்தனம். மங்கள ஸ்வரூபியாகவும் மங்களத்தை யுண்டு பண்ணுவராகியும் பரமாகாய சரீரியாயும் மகாபத்மம் முதலான நிதிகளுக்கெல்லாம் பதியாயும் லிங்காகாரமாகியும் லிங்க ஸ்வரூபத்தையுடையவராயும் இருக்கும் உமக்கு வந்தனம். தேஜோ ரூபியாயும் தேஜசூக்களுக்கு பதியாகவும் சகல ஸ்வரூபியாயும் இருக்கும் உமக்கு வந்தனம். அனந்தரும் அனைத்திற்கும் உன்னதரும் நீரை உள்ளே உடையவரும் தவத்தில் ஆசக்தரும் பிரம்ம விஷ்ணுவான எங்களுக்கு சாமவேத கீதத்தினாலே பாடம் தரத்தக்கவராயும் பரபிரம்ம ஸ்வரூபியாகவும் பரமாத்மாவாயும் ரிஷிஸ்வரூபியாயும் சகலத்திலும் வியாபித்தவராயும் பிரபுவாயும் இருக்கிற உமக்கு வந்தனம். அனைத்தும் உணர்ந்த ஐயனே வந்தனம் வந்தனம். இவ்வாறு விஷ்ணு பகவான் என்னுடன் சேர்ந்து சிவபெருமானை துதித்து கொண்டு நின்றார். மகா புண்ணிய உருவாகவும் உன்னதமாகவும் விளங்கும் இந்த துதியை எவன் படிக்கிறானோ கேட்கிறானோ பிராமண சிரேஷ்டர்களை கேட்க செய்கிறானோ அவன் மகா பாபியாயிருந்தாலும் பரம பதவியை அடைவான். நாராயணனாகிய விஷ்ணு பகவானால் செய்யப்பட்ட இச்சிவ ஸ்தோத்திரத்தை சொல்லி துதிப்பவனுக்கு வளர்பிறை சந்திரன் போல் மங்களம் வளரும். திருமால் இந்த சிவ ஸ்தோத்திரத்தை செய்த பிறகு சிவபெருமான் எங்களை பார்த்து சொன்னார். உன்னத தேவர்களே, நீங்கள் எமக்கு செய்த இந்த தோத்திரத்தால் யாம் மனம் மகிழ்ந்தோம். பயத்தை விட்டு சிவமூர்த்தியாகிய என்னை பிரார்த்தியுங்கள். உங்களை நாம் விரும்பியபடியே மாபெரும் ஆற்றல் வாய்ந்தவர்களாக உண்டாக்கியிருக்கிறோம். அதாவது நாமே உங்கள் மூவராக மாறியுள்ளோம். எமது விருப்பத்தைப் போலவே எமது உருவம் மூன்றாக பிரிக்கப்பட்டுள்ளது. உலகங்களுக்கு பிதாமக ஸ்வரூபியான பிரம்மன் எமது வலது பக்கத்திலும், விஷ்ணு எமது இடது பக்கத்திலும், விசுவாத்மனான உருத்திரன் என் இதயத்திலும் இப்படி மூன்று அவதாரமாக இருக்கிறீர்கள். உங்கள் மீது எமக்கு அதிக அன்பு இருப்பதால் நீங்கள் எதை சிந்தித்தாலும் அதை கொடுப்போம் என்று கூறி கருணை நிறைந்த கடாட்சகரான சிவபெருமான் எங்கள் இருவரையும் அவருடைய திருக்கரத்தால் தொட்டு ஸ்பரிசித்தார். இதனால் எங்கள் உள்ளங்களில் பொங்கிய ஆனந்தத்தை எவ்வாறு விவரிப்பதென்று இப்போதும் கூட தெரியவில்லை. மகாவிஷ்ணுவோ சிவபெருமானுடன் ஐக்கியமாகும் ஆசையால் உந்தப்பட்டு, ஆண்டவரே, எங்களுடைய பக்தி உம்மிடம் நிலைத்திருக்க அருள் புரிவதோடு எங்களுக்குள் எழுந்த வாதத்தை அறிவீரானபடியால் அதையும் நிறைவுபடுத்த வேண்டும் என்று கை குவித்து நின்றார். சிவபெருமான் அவருடைய வேண்டுதலுக்கு இறங்கி, நெடுமாலே, நீரும் பிரம்மனும் எம்மிடம் எப்பொழுதும் நீங்காத பக்தி தியானத்தில் மூழ்கி இருப்பீர்களாக. நீங்கள் பார்த்த சிவலிங்க மூர்த்தியை பூஜை செய்ய வேண்டும். நீங்கள் விதிமுறைப்படி செய்யும் பூஜையால் எம்மை நமஸ்கரித்து வரும்போது சுகத்தை அடைவீர்கள் என்று திருவாய் மலர்ந்து பூஜை முறைகளை உபதேசம் செய்து எங்கள் இருவருக்கும் விருப்பமான பல வரங்களையும் தந்தருளினார். பிறகு அவர் என்னை பார்த்து, பிரம்மனே, நீ நம்முடைய ஆக்ஞையால் சிருஷ்டிகாரனாக இருந்து படைப்பு தொழிலை செய்து வா என்றும், நாராயணனை பார்த்து, ஓ விஷ்ணுவே, நீ அசையும் பொருள் அசையா பொருட்களையும் அண்டத்திலுள்ள சகல ஜீவராசிகளையும் காத்து ரட்சிப்பாயாக.
நிஷ்கலமாகிய நாம் சிருஷ்டி ஸ்திதி சங்காரமென்னும் முத்தொழிலையும் நடத்த வேண்டி பிரம்மன் விஷ்ணு ருத்திரனென்று மூன்றாக பிரிந்தோம். ஆதலின் அந்த உருத்திரமூர்த்தி எம்முடைய அம்சத்தை காட்டிலும் குறைவுபட்டதொன்றும் இல்லாயாதலால் நீங்கள் செய்யும் தோத்திர பூஜா கிரியைகள் யாவும் எனக்கும் உருத்திரனுக்கும் ஒன்றேயாகும். ஏனெனில் உருத்திர ரூபமும் சிவரூபமும் ஒன்றேயாம். ஏனெனில் தங்கத்திற்கும் வேறொரு தங்கம் என்கிற பெயர் எப்படி பொருந்தாதோ, ஒரு மண்கட்டியை பாத்திரமாக செய்தால் மண்கட்டி வேறு பாத்திரம் வேறு என்கிற பொருட்பேதம் எப்படி வரவே மாட்டாதோ, அதுபோல் உணர்ந்து கொண்டு நீங்கள் உருத்திரனையும் எம்மையும் வேறுபடுத்தி எண்ணக்கூடாது. மேலும் நமது ஸ்வரூபம் எல்லோராலும் பார்க்கத்தக்கது. விஷ்ணுவே பிரம்மனே, நீயும் உருத்திரனும் என்னுடைய வடிவமேதான். சத்தியுமாயும் ஞானஸ்வரூபியாயும் நாசமற்றதாயும் அனாதியாயும் இருக்கிற எம்முடைய சிவரூபமே இதற்கெல்லாம் மூலமானதும் முதலானதுமாகும். நீங்கள் சிவரூபத்திலிருந்து உற்பத்தியானவர்கள். உருத்திரனாக உருத்திரமூர்த்தி உண்டாவதற்கு நமது ஆக்ஞையே காரணம். நாமே உருத்திரனாக அவதரிக்கப் போகிறோம். பிரம்மனே விஷ்ணுவே, இச்சிவரூபத்தில் இருந்து சிவாம்சமாக லக்குமியும் சரஸ்வதியும் அவதரிப்பார்கள். இச்சிவரூபமே காரிய நிமித்தமாக சிறந்த வேறு ரூபத்தை அடைந்து காளி என்னும் பெயரால் அவதரிக்கப் போகிறாள். ஆகையால் விஷ்ணுவே, நீ லக்ஷ்மியை துணைவியாக கொண்டு காத்தல் தொழிலை செய்து வா. பிரம்மாவே, நீ சரஸ்வதியை துணைவியாக கொண்டு எப்பொழுதும் சிருஷ்டி தொழிலை செய்து வா. உருத்திரன் மகாகாளியை இணைத்து கொண்டு சங்கரா தொழிலை செய்வான். மிகுந்த அறிவுடன் கூடியிருக்கிற நீங்கள் உலகங்களுக்கு இஷ்டங்களை உண்டு பண்ணுகிறவர்களாய் பிராமணர், சத்திரியர், வைசியர், சூத்திரர் என்னும் 4 வருணங்களாகவும் பிரம்மச்சரியம், கிரகஸ்தம், வானப்பிரஸ்தம், சந்நியாசம் என்னும் 4 ஆசிரமங்களாகவும் கூடியிருக்கவும் இன்னும் பல காரியங்களுடன் கூடியிருக்கவும் செய்து சுகத்தை அடையுங்கள். நீங்கள் இருவரும் வெள்ளி, ரத்தினம், தங்கம், மண் இவைகளில் ஏதாவது ஒன்றில் விளங்கும் லிங்க ரூபத்தை உலகங்களுக்கு சுகத்தை உண்டு செய்யவும் உம்மை போல் உலகத்தோர் பூஜிக்கவும் எக்காலத்திலும் இடைவிடாத அன்பு பூஜை செய்யுங்கள். இச்சிவ பூஜைக்கு எவன் அந்நியாயமாய் இருக்கிறானோ அவனை நாம் அடைய மாட்டோம் என்று கூறி மறைந்தார். அது முதற்கொண்டு நாராயணனும் பிரம்மதேவனும் சிவபூஜை செய்து கொண்டு சிவபக்தியுடையவராக இருந்தார்கள். லிங்கமே சரஸ்வதி, லிங்கமே மகாலட்சுமி, லிங்கமே மகாகாளி, லிங்கமே பிரம்மாதி தேவர்கள், லிங்கமே சிவபெருமான். எவன் ஒருவன் சிவலிங்கத்தின் பிரபாவத்தை சிவசந்நிதியில் வாசிக்கிறானோ அவனடையும் பலன்கள் அளவெடுத்து சொல்ல முடியாது. இவ்வாறு சூதமா முனிவர் நைமிசாரண்யவாசிகளுக்கு சொன்னார்.